அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நம்ம இஸ்லாத்தில் திருமணம் செய்ய தடை செய்யப்பட்ட உறவினர்களைப் பற்றி பார்ப்போம். திருக்குரான் 4வது சூரா 23வது வசனத்தில் திருமணம் செய்ய தடை செய்யப்பட்ட உறவினர்களைப் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. 1 உங்களுடைய தாய்மார்கள். 2 உங்களுடைய புதல்விகள். 3 உங்களுடைய சகோதரிகள். 4 உங்களுடைய தந்தையின் சகோதரிகள். 5 உங்களுடைய தாயின் சகோதரிகள். 6 உங்களுடைய சகோதரிகளின் புதல்விகள். 7 உங்களுடைய சகோதரர்களின் புதல்வர்கள். 8 உங்களுக்கு பாலூட்டிய தாய்மார்கள். 9 உங்களுடைய பால்குடி சகோதரிகள். 10 உங்களுடைய மனைவியரின் தாய்மார்கள். 11 நீங்கள் தாம்பத்தியம் நடத்திய மனைவியரின் புதல்விகள். அவர்கள் உங்களுடைய அரவணைப்பில் இருந்தால் இவர்களுடன் திருமணம் செய்வது உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் அவர்களுடன் தாம்பத்தியம் நடத்தவில்லை என்றால் அவர்களுடைய புதல்விகளை திருமணம் செய்வதில் உங்கள் மீது எந்த குற்றமுமில்லை. 12 உங்களுடைய முதுகுக்கு பிறந்த புதல்வர்களின் மனைவியரும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளனர். 13 இரண்டு சகோதரிகளை ஒரே நேரத்தில் இணைத்து திருமணம் செய்து கொள்வதும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் நடந்து முடிந்ததை தவிர. நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிக்க கருணையாளன். திருக்குரான் சூரா 4 வசனம் 23. அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது போன்ற யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ்க்கு Peaceful muslimah Instagram page ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.